நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய வீடு ஜப்தி செய்யப்படுகிறது. நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களுடைய பேரனும் நடிகருமான துஷ்யந்த், அவருடைய மனைவி அபிராமி ஆகியோர் ஈசன் புரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் விஷ்ணு விஷால், நிவேதா பெத்துராஜ் ஆகியோரின் நடிப்பில் ஜகஜால கில்லாடி என்கிற படத்தை தயாரிப்பதற்கு கடன் வழங்க கோரி தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் என்கிற நிறுவனத்தை அணுகியுள்ளனர். பல்வேறு தவணைகளில் நாலு கோடி ரூபாய் கடன் பெற்ற நிலையில் முப்பது சதவீத வட்டியுடன் திருப்பி செலுத்த வேண்டும் எனவும் படத்தின் அனைத்து உரிமைகளை வழங்க வேண்டும் எனவும் இரண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபருக்குள் படத்தை முடிக்க வேண்டும் எனவும் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. ஆனால் கடன் தொகையை திருப்பி தராததை அடுத்து தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. கடனை திருப்பி செலுத்தாததால் வட்டியுடன் சேர்த்து ஒன்பது புள்ளி முப்பத்தி ஒன்பது கோடி செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்வதற்கு ஈசன் புரொடக்ஷன் சார்பில் அவகாசம் கோரப்பட்டது. இதுவரை பதில் மனு எதுவும் தாக்கல் செய்யப்படாததால் நடிகர் sivaji ganesan அவர்களின் வீட்டை ஜப்தி செய்ய வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட சார்பதிவாளருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் இந்த வழக்கின் அடுத்த விசாரணை மார்ச் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது எனவும் தெரிவித்துள்ளனர். sivaji ganesan அவர்களுடைய வீடு ஜப்தி செய்ய போகிற விஷயம் சினிமா வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறி வருகிறது.